அனைவருக்கும் வணக்கம். TNPSC ல இப்ப நீங்க படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ரிவிஷன் டாபிக்ஸ், அதாவது இது எல்லாமே வந்து கம்பல்சரி ரிவைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில டாபிக் வந்து இருக்கு. அந்த டாபிக்ஸ் எல்லாமே நான் சொல்லிட்டு வர்றேன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பார்க்க போறது 7th ஸ்டாண்டர்ட்ல, அதாவது 7ஆம் வகுப்புல ஹிஸ்டரி எதெல்லாம் படிக்கணும். ஹிஸ்டரின்னு இல்லைங்க, இதெல்லாம் படிங்க. அண்டு இந்த லெசன்ஸோடைய கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ அதுவும் இன்னைக்கே 30/4/2024 இன்னைக்கே கிடைச்சிரும். ஸோ அது நான் சொல்றேன் குவிக்கா வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க. ஸோ 7th ஸ்டாண்டர்ட்ல நீங்க ஃபர்ஸ்ட் டேர்ம், மொதல் டேர்ம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுல வந்து இந்த ரெண்டாவது லெசன் மற்றும் ஒன்னாவது லெசன் இது ரெண்டுமே படிக்க வேண்டாம். ஜஸ்ட் ஷாலோவா பார்த்தாலே போதும். மோஸ்ட் டாபிக், அதாவது இந்த இடைக்கால இந்திய வரலாற்று ஆதாரங்கள், வட இந்திய அரசுகள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேணாம்ப்பா, விட்டுருங்க. அதாவது ரிவிஷனுக்கு விட்டுருங்க. நான் சொல்றது திருப்பி திருப்பி சொல்றேன் சார். இதுவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 மாசம் முன்னாடி இதை படிக்க சொன்னீங்களேன்னு கேட்டா 3 மாசம் முன்னாடி படிக்க சொல்லியிருப்பேன். இப்ப குரூப் 2க்கு படிக்கிறீங்களா, படிங்க. இந்த 2 லெசன், அதாவது எல்லாமே படிங்க. 10th இருக்கக்கூடிய மொதல் அந்த வேர்ல்டு லெவல்ல இருக்கும்ல, அது மட்டும் படிக்க வேண்டாம். மற்றபடி இந்த 7th இந்த 2 லெசனுமே இப்ப வேண்டாம், அவாய்ட் பண்ணிருங்க. சரி, இப்ப என்ன படிக்க அப்படின்னு கேட்டா தேர்டு லெசன் கண்டிப்பா படிச்சே ஆகணும். டெல்லி சுல்தான் ரெண்டுமே 3 4 கம்பல்சரி படிச்சே ஆகணும். டெல்லி சுல்தான், தென்னிந்திய அரசு, தென்னிந்திய புதிய அரசுகள், பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும் கொடுத்திருப்பாங்க. இது கண்டிப்பாக கேள்வி வரும். சரி, அடுத்தது புவியியல்ல இருந்து என்ன சார் படிக்க அப்படின்னு கேட்டா மிஸ் பண்ணிடாதீங்கப்பா, இந்த இன்டீரியர் ஆஃப் எர்த் படிங்க. இதுவும் கண்டிப்பா அந்த கிரஸ்ட், புவி ஓடு, புவி கருவம், கவசம், சோன்சோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டினை கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால இதை படிங்கன்னு சொல்லுவேன். சரியா? அடுத்தது லேண்ட் ஃபார்ம்ஸ், பாப்புலேஷன் செட்டில்மெண்ட், இது வந்து ஜஸ்ட் ரீடு தான், ஆனா அதுவும் இப்ப வேண்டாம். லேண்ட் ஃபார்ம்ஸ் பத்தி படிங்க, நிலத்தோற்றங்கள் பத்தி கண்டிப்பா படிங்க, கொஸ்டின் வரும். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வரக்கூடியது. அதே நேரத்துல உங்களுக்கு இந்த மக்கள் தொகையும் குடியிருப்பும் கொடுத்துருக்காங்களே, ஜஸ்ட் ரீட் அவுட்னு சொல்லிட்டேன். ஓகே, ஆனா இன்னைக்கு கிளாஸ்ல, ரிவிஷன் கிளாஸ்ல இன்னைக்கு இது நான் வந்து கம்பல்சரி நடத்துவேன், கம்பல்சரி நான் நடத்துவேன். இது ரெண்டும் படிச்சு வச்சுக்கிறது நல்லது ஜியாகிரபிக்கு. ஓகே, சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சமத்துவம்னு கொடுத்துருப்பாங்க, ஈக்குவாலிட்டி, குடிமையல்ல வந்து ஈக்குவாலிட்டி. அதுக்கடுத்து அரசியல் கட்சிகள், இந்த ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா compulsory, political parties and equalities கண்டிப்பா படிக்கணும். எக்கனாமிக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி, ஜஸ்ட் ரீடு தான்ப்பா, ஒரு தடவை படிச்சீங்கனாலே போதும், கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்தது வந்து உங்களுக்கு டேர்ம் 2 ஏழாம் வகுப்புலயே டேர்ம் 2 பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என்னென்ன கொஸ்டின் கேட்பாங்கன்னு நான் சொல்லிடுறேன். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மஸ்ட் படிச்சே ஆக வேண்டியது. ஏன் சார் ஏழாம் வகுப்பு அவ்வளவு முக்கியமா அப்படின்னு கேட்டா, நிறைய கேள்விகள் வருதுப்பா, அதனால படிங்க. ஓகே, விஜயநகர பேரரசு, பாமினி பேரரசு, இந்த ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா படிச்சே ஆகணும். Vijayanagara and Bahmani kingdoms most important, skip பண்ணிடாதீங்க, ஒரு கேள்வி கண்டிப்பா வரும். முகலாயர்கள், முகல்ஸ்ல இருந்து எப்படியாவது அந்த ஹைரார்கி ஆர்டர் பாபர்ல ஆரம்பிச்சு கடைசி அவுரங்கசீப் அண்ட் லேட்டர் முகல்ஸ் வரைக்கும் கூட கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதனால அதை பார்த்து வச்சுக்கோங்க. இதே இது வந்து பார்த்தீங்கன்னா 11th 12thலயும் நீங்க வந்து படிப்பீங்க. ஸோ அப்ப அங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க மிஸ் ஆறதை அங்க வந்து ஓவர் கம் பண்ணிக்கலாம். ஓகேயா? சரி, ஆனா இப்ப 11th 12th படிப்பீங்களா? மாட்டீங்கல்ல. ஸோ அதனால 7th படிங்க. ரைட். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மராத்தியர்கள் மற்றும் பேஷ்வாக்கள். ஓகே, இது வந்து ரீட் அவுட் பண்ணிக்கிற வேண்டியதுதான். பேஷ்வால இருந்து பாஜிராவ் இந்த மாதிரி எல்லாம் வந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதனால அது ஒரு தடவை பார்த்து வச்சுக்கோங்க. தென் வந்து பாத்தீங்கன்னா புவியியல்ல இந்த ரீசோர்ஸ் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஹையர் ஸ்டாண்டர்ட்ல 10th இதுல எல்லாம் 11th 12thல படிச்சிருவீங்க. ஸோ அதனால இது வேண்டாம். இங்க படிக்கிறதா இருந்தா என்ன சொல்ல, நான் தடுக்க மாட்டேன், படிங்க. நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு நான் சொல்றேன், படிக்காதீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். படிக்கிறது நல்லதுதான், பட் இதை விட ஹையர் ஸ்டாண்டர்ட்ல இம்பார்ட்டன்டா இருக்கு. அதனால ஜஸ்ட் ரீட் அவுட். இந்த இடத்துல 7th book read out. Tourism வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டாம்ப்பா. டூரிசம் வந்து சுற்றுலா வந்து பெருசா இம்பார்ட்டன்ட் கிடையாது. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் 10thலயும் நீங்க படிப்பீங்க, பட் இங்கேயும் ஒரு தடவை ரீட் அவுட் விட்டுக்கோங்க. மாநில அரசுனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. Media and democracy read out ஒரே ஒரு தடவை ஜஸ்ட் ரீடபிள் தான் இந்த இது. சரி, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டேர்ம் 3 எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, என்னென்ன படிக்கணும். இது கிளாஸாவே நான் கொடுத்துட்றேன், கவலைப்படாதீங்க. இது இன்னைக்கு உங்களுக்கு கிளாஸாவே வந்துடும். அதாவது பேட்ச்ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் கிளாஸா வந்துடும். 7th ஸ்டாண்டர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அதாவது இந்த மூன்றாவது கடைசி பருவத்துல வந்து பாத்தீங்கன்னா நியூ ரிலீஜியன் ஐடியா அண்ட் மூவ்மெண்ட்னு கொடுத்துருக்காங்கல்ல, புதிய சமய கருத்துக்களும் இயக்கங்களும். இதுல இருந்து ஒரு கேள்வி கேட்க வாய்ப்புகள் உண்டு. இப்ப ஹிந்து சமயம் வந்து பாத்தீங்கன்னா யூனிவர்சல் ரிலீஜியனா, என்ன மாதிரியான எத்னிக் ரிலீஜியனா, இந்த மாதிரி எல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க. அதெல்லாம் உள்ள இருக்கும். ஸோ அதனால அதை வந்து படிங்க. ஒரு புத்திசம், ஜெயினிசம் இதை பத்தி எல்லாம் கொஸ்டின் கேட்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால அது பத்தின டீட்டெயில்ஸ் கண்டிப்பா பார்க்கணும். ரைட். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா அந்த புதிய சமய கருத்துக்கள் என்னென்னு கேட்பான். இந்தியாவில் வியப்பை ஏற்படுத்தும் அளவில் பக்தி கவிதைகள், செய்யுள்கள் இதெல்லாம் எப்ப வந்துச்சுன்னு கேட்பாங்க. இடைக்காலத்துல வந்து வந்துச்சு. ஓகேங்களா? அதே நேரத்துல வந்து இந்த பக்தி இயக்கம், வழிபாட்டு முறைகள் இதெல்லாம் வந்து எப்ப தமிழகத்துல புத்தெழுச்சி ஏற்பட்டுச்சு அப்படின்னு கேட்டா 7ஆம் நூற்றாண்டு. தொடக்க கால இஸ்லாம் சமயத்தின் உலகப்பற்றுதலுக்கு எதிராக தோன்றியது என்ன அப்படின்னு கேட்டா சூஃபி தத்துவம். அதே மாதிரி ஹரிதாசர் அப்படிங்கிற அவர் பத்தியும் கொஸ்டின் கேட்பாங்க. ஆழ்வார்கள் பத்தி கொஸ்டின் கேட்பாங்க. சிவன், விஷ்ணு, கிருஷ்ணர் குறித்த பாடல்கள் வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த மொழியில பாடப்பட்டது அப்படின்னு சொல்லி கொஸ்டின் வரும். நம்மாழ்வார் பத்தி கேட்பாங்க, நாதமுனி பத்தி கேட்பாங்க, பெண் ஆழ்வார்னா யாருன்னு கேட்பாங்க. இதெல்லாம் நீங்க வந்து தமிழ்லையும் படிப்பீங்க, இதுலயும் வரும். ஸோ அதனால இந்த லெசன் வந்து பாத்தீங்கன்னா இந்த 7th ஸ்டாண்டர்ட்ல இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தென் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான இருக்கக்கூடியதுல நெக்ஸ்ட் தமிழ்நாட்டின் கலையும் கட்டடக்கலையும். ஓகே, ஸோ இந்த கட்டடக்கலை எப்படி, திராவிடியன் ஆர்கிடெக்சர்னா என்ன, ஆரியன் ஆர்கிடெக்சர்னா என்ன, நகரானா என்ன, வரசானா என்ன, இந்த மாதிரி வந்து கொஸ்டின் கேட்க வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, ஸோ அதே மாதிரி பல்லவர்களுடைய கட்டடக்கலை பத்தி கொஸ்டின் கேட்கலாம். ஸோ அந்த இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் இதுதான். அதுக்கடுத்து ஜெயினிசம், புத்திசம், ஆஜ்விகிசம், ஆஜ்விகாஸ்னா யாரு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணாவதுல வந்து இருக்கும். ஸோ அதனால இது படிச்சிருங்க. ரைட், அடுத்தது ஜியாகிரபி பொறுத்த வரைக்கும் பேரிடர் மேலாண்மை கண்டிப்பாக கேள்வி வரும். ஜியாகிரபில இந்த நேச்சுரல் ஹசார்ட்னு இருக்குல்ல, இது வரும். இந்த மேப் ரீடிங் வேண்டாம், இது வேண்டாம். இதுல பாக்ஸ் மட்டும் வேணா பாத்துக்கோங்க. இந்த ஒன்னாவதுல வந்து பாக்ஸ் மட்டும் பாத்துக்கோங்க. இந்த கண்டங்கள் ஆராய்தல், வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா. ஏன்னா எங்கேயாவது இந்த அமேசான் நதி இது பத்தி எல்லாம் கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால அந்த பாக்ஸ் மட்டும் பாத்துக்கோங்க இருந்துச்சுன்னா. இல்லாத பட்சத்துல இந்த மூணாவது லெசன் கண்டிப்பா பார்க்க வேண்டியது. நீங்க 10th ஸ்டாண்டர்ட்லயும் வந்து பாத்தீங்கன்னா சிலது பார்ப்பீங்க. 11th 12thல வந்து மேன்மேட் டிசாஸ்டர் அண்ட் நேச்சுரல் டிசாஸ்டர்னு ரெண்டு இது இருக்கும். 11th 12thல லாஸ்ட்ல நேச்சுரலும் இருக்கும். 11thல 12thல வந்து பாத்தீங்கன்னா மேன்மேட் டிசாஸ்டர், அந்த பாலம் இடிஞ்சு விழுந்ததை பத்தி ஒரு கொஸ்டின் ஒரு இது கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்ப அது மாதிரியான தகவல் நம்ம ஹையர் ஸ்டாண்டர்ட்ல படிச்சுக்கலாம். ஓகே, அடுத்தது 7thலயே வந்து பாத்தீங்கன்னா உமன் எம்பவர்மெண்ட், பெண்கள் மேம்பாடுனா என்ன அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்பாங்கப்பா. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், இதெல்லாம் தவிர்க்க கூடாதது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பெண்கள் முன்னேற்றம், அதே மாதிரி வந்து சிறுபான்மையினர்கள் பற்றின தகவல், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதனால இந்த லெசனை வந்து ஸ்கிப் பண்ணவே கூடாது. ஓகே, ஸோ சிவிக்ஸ்ல இந்த டாபிக் முக்கியம். ஓகே, பிரதம மந்திரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் பிரதமர், உலகின் முதல் பெண் பிரதமர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் வந்து கொடுத்திருப்பாங்க. உலகத்திலே மொதல் பெண் பிரதமர் யாருன்னா இலங்கையை சேர்ந்த சிரிமாவோ பண்டாரநாயக்கா அவங்க தான். அதே மாதிரி சோவியத் ஒன்றியத்துல இருந்து விண்வெளிக்கு போன முதல் பெண், இந்த உலகத்துல ஃபர்ஸ்ட் சூப்பர்லேட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதல்ல பெண் முதன்மைகள் அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. ஓகே, பெண்கள் பள்ளியின் முதல் பெண் ஆசிரியர் யாரு? சாவித்ரிபாய் பூலே. எவரெஸ்ட் சிகரத்தை எட்டிய பெண் யாரு? ஜான்கோ தபே, ஜப்பானை சேர்ந்தவங்க. ஒலிம்பிக்ல தங்கம் வென்ற பெண் யாரு அப்படின்னு கேட்பாங்க. இங்கிலாந்தை சேர்ந்த கூப்பர். சோ அதே மாதிரி விண்வெளிக்கு போன முத பெண் யாரு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. தெரேஷ்கோவா, சோவியத் ஒன்றியத்தை சேர்ந்தவங்க. சோ இந்த மாதிரியான தகவல் எல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க, நிறைய இருக்கு. அதே மாதிரி விஜயலட்சுமி பண்டிட் பத்தி கேட்பாங்க, கிரண் பேடி, இந்திரா காந்தி, அன்னை தெரசா, இப்ப நான் சொல்ற மீரா குமார், மக்களவையின் முதல் சபாநாயகர், இப்படி ஒரு லிஸ்ட் வந்து உள்ள இருக்குப்பா. சோ அப்படியே கொஸ்டின் பொறுத்துக்களை வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. ஏன் நம்ம பேட்ச்லயே நிறைய தடவை நான் கேட்டிருக்கேன். ஸோ அதனாலதான் இந்த சிவிக்ஸ்ல இந்த ஃபர்ஸ்ட் லெசன் படிங்கன்னு சொல்றேன்.
புரியுதா உங்களுக்கு? நான் உள்ளக்குள்ள இருக்கிற டீட்டெயிலையும் சொல்லிட்டேன், அதனால ரைட். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட் அண்ட் கன்சியூமர் ப்ரொடெக்ஷன், சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு. இந்த கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க TNPSC குரூப் 1ல இருந்து குரூப் 4 வரைக்கும், ஏன் குரூப் 8 வரைக்கும் கொஸ்டின் வருதுப்பா. நுகர்வோர்ல குரூப் 8ல வராது, ஒரு இதுக்காக சொன்னேன். குரூப் 4 வரைக்குமே கொஸ்டின் கேட்கறாங்க, சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ரோட் சேஃப்டியில இருந்து ஒரு கொஸ்டின் வரும். ஜீப்ரா கிராசிங்கை மொத மொத கொண்டு வந்தது யாரு அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்பாங்க. ஓகே, அதே மாதிரி மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இந்த டாக்ஸ் பத்தி, வரி மற்றும் அதன் முக்கியத்துவம் பற்றி ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. ஸோ எக்கனாமிக்ஸ்ல இது பாத்துருங்க. இந்த road safety just read out தான். விமன் மற்றும் அதாவது பெண்கள் மேம்பாடு, சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு கண்டிப்பாக கேள்வி வரும். அதனால அந்த ரெண்டையுமே படிக்கணும். ரோட் சேஃப்டி ஒரு தடவை ரீட் விட்டுக்கோங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ்ல பொருளாதாரத்துல இந்த டாக்ஸ் வரி மற்றும் அதன் முக்கியத்துவம், டாக்ஸ் அண்ட் it's important, அதுவும் படிச்சு வச்சுக்கோங்க. Okay, that's all. இது வந்து உங்களுக்கு இன்னைக்கு கிளாஸா வந்துடும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் இன்னைக்கு I think ஒரு 3ல இருந்து 4 மணிக்குள்ள லைவ்ல வருவேன். இது எல்லாமே பார்த்துடலாம். ஓகேங்களா? ரொம்ப பேசிக்கா ஈஸியா இந்த லெசன்ல இருந்து இதுதான் கொஸ்டின் அப்படின்னு நான் கொடுக்க போறேன். அது மட்டும் படிங்க போதும். Thank you.